ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபிங்க. நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் ரொம்பவே ஃபேமஸான ஸ்வீட் ரெசிபி தேங்காய் திரட்டு. நல்லா பாசி பருப்பை வச்சு மணமாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். இது வந்து அடிகனமான கடாயாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இதில் ஒரு நாலே நாலு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுத்து எடுக்கணும். அந்த பாசிப்பருப்போட கலர் ஃபுல்லாக மாறி வரணும். அதே சமயத்தில் நமக்கு வாசனையும் ரொம்பவே நல்லா வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போது இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு தான் நீங்கள் அரைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நைஸாக நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது இதில் ஒன்றரை மூடி தேங்காய் நீங்கள் துருவி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக கீறி எடுத்துருக்கிறேன். இதையும் இந்த மிக்சி ஜாரோட மாற்றிடுங்க. மாற்றிட்டு ரெண்டு ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா நமக்கு வாசனையாக இருக்கும் அந்த தேங்காய் திரட்டு. சப்போஸ் உங்களுக்கு இந்த இது வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு கல் உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைச்சதை காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு நாம் ஆல்ரெடி பாசிப்பருப்பு வறுத்தோம் இல்லைங்களா, அதே கடாய் தான் இப்போ எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நெய் வந்து அதிகமாக தேவைப்படாதுங்க. இது தேங்காய் வச்சு பண்ணுற ரெசிபின்றதுனால அந்த எண்ணெயே நமக்கு நல்லா திரண்டு வரும். இப்போது நெய் நல்லா நமக்கு காஞ்சிடுச்சு. இப்போது இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சி போட்டிருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் நல்லா சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே நல்லா பொன்னிறம் மாற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா மீதி நெய் அதுலேயே இருக்குது. இப்போ நாம் அரைச்ச அந்த விழுதை இந்த அளவு கப்புனால் எந்த கப்புனால் வேணாலும் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அந்த விழுது வந்திருக்கு. இப்போ இதை நல்லா அந்த நெய்யில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது எந்த கப்புனால் நான் அந்த விழுது அளந்தனோ அதே கப்புனால் ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இது வந்து ஸ்வீட்னஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் வந்து ஒன் ஈஸ்ட் ஒன் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் விழுதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கூட நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். அது உங்கள் சுவைக்கேற்ப நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை கொட்டிட்டு நல்லா இந்த அளவுக்கு கிளறி விட்டிங்க அப்படின்னா கலர் சும்மா ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக தேன் கலராக நமக்கே வந்துருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு
இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு.
அப்படியே நல்லா கிண்டணும். கிண் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த thengai theratti நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் கிளறி விடும்போது இது இன்னும் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரியும் தேங்காயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான thengai theratti ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.